K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப நாளாகவே எல்லோரும் கேட்டுட்ருக்கீங்க, அம்மா நிறைய கிருஷ்ண கதைகள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய கதை தெரியும். அதுக்கு என்ன காரணம்னா, நான் கோயிலுக்கு போகும்போது நிறைய நேரம் அங்கே கோயிலில் வந்து நான் உட்காந்து அங்கே இருக்கிற பாண்டாசுன்னு சொல்லுவாங்க, அந்த ஊர் ஐயருங்க அவங்கெல்லாம் அங்கே கோயிலில், அவங்கக்கிட்ட இந்த ஊரில் விசேஷமான கதை என்ன, எதெல்லாம் ரொம்ப பாப்புலர் ஸ்டோரிஸு, எதெல்லாம் வெளிவராதது, புஸ்தகத்தில் எது வந்திருக்கு, புஸ்தகத்தில் வராதது எது, அப்படிலாம் அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சுக்கணுன்னு. அது இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ஃபஸ்ட்டு ஸ்டோரி ஜெகநாதரை பற்றி. பூரியில் ஜெகநாதருடைய கோயில் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கோயிலில் மற்ற எல்லா பகவானை விட அதிகமாக வந்து போகுன்னு சொல்லுவாங்க, பிரசாதம் நிறைய தடவை வைப்பாங்க. அவருக்கு ஆறு தடவை வைப்பாங்க. மற்ற கோயில்களெல்லாம் மூணு தடவையோ நாலு தடவையோன்னா இவருக்கு மட்டும் ஆறு தடவை. சம்டைம்ஸ் அதுவே கூட எட்டு தடவை கூட தாண்டி போகும். அது என்ன தெரியல, அவங்க ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. ஐயோ அவருக்கு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி பண்ணி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது போகன்னா இப்போ நம்ம ஊர் கோயிலெல்லாம் வந்து பகவானுக்கு வந்து ஒரு புளியோதரை, இல்லைன்னா ஒரு தத்தொன்னம், இல்லை ஒரு என்ன சொல்கிறது ஒரு அக்கார வடிச்சல், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி ஈவினிங்கில் எல்லாருக்குமே அதை ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. மத்தியானம் ஒரு முறையும் சாயங்காலம் ஒரு முறையும் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணது நமக்கு கிடைக்கும். அங்கே பகவானுக்கு வைக்கிறது வந்து சப்பன் போகுன்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தாறு வெரைட்டி இருக்கும், இல்லைன்னா நூற்றி எட்டு வெரைட்டி இருக்கும், இல்லைன்னா ஆயிரத்து எட்டு வெரைட்டி இருக்கும். குட்டி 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 குட்டியாக அந்த மண் சட்டியில் அவ்வளோ வச்சுருப்பாங்க, வித வித விதமாக வச்சுருப்பாங்க. அதுவும் வந்து ஒரு ஜன்மாஷ்டமி இல்லை பூரியில் ஒரு விசேஷமான நாள்னால் எல்லார் வீட்டில் இருந்தும் பிரசாதம் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கேயே கோயிலில் வந்து சைடில் வந்து உட்காந்து அங்கேயே சமைப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. லைனாக வந்து அடுக்கி வச்சுருவாங்க. ஸோ இன்றைக்கி அதை பற்றி தான் பேச போகிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி பூரியில் வந்து கர்மாபாய் கர்மாபாய்னு ஒருத்தங்க இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க பார்த்திங்கன்னா அவங்க வேறு ஒரு ஊரில் பிறந்து காசிக்கிட்ட எங்கேயோ பிறந்து வளர்ந்தவங்க. அவங்க வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு. பிற்காலத்தில் மீராபாய் தான் கர்மாபாயாக வந்து பிறந்தாங்கன்னு கூட நிறைய பரவலான பேச்செல்லாம் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கிருஷ்ண பக்தி. அப்படி இருக்கும்போது சின்ன வயசில் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அவங்க வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தாலும் பகவானுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணாமல் பிரசாதம் அவருக்கு கொடுக்காம அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரே பொண்ணு. அந்த பொண்ணு சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா அப்பா எவ்வளோ அழகாக பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி வைக்கிறாங்கங்கிறத பார்த்துக்கிட்டே வருது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும்போது அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்குது, அப்பா நீ டெய்லி வைக்கிறியே பகவான் சாப்பிடுவாரான்னு கேட்குது. ஆமாம்மா சாப்பிடுவார்மா, ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் உன்ன மாதிரி குழந்தை கண்ணுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் விளையாட்டாக சொல்கிறாரு.
இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க ரெண்டு பேருமே காசிக்கு போகணுன்னு முடிவு எடுக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே. அப்போ அவங்களுக்குள்ளே என்ன ஒரு வருத்தமாக இருக்குன்னா, நம்ம காசிக்கு போனால் இங்கே பகவானுக்கு யார் நெய்வேத்தியம் வைப்பாங்க? ஆக்சுவலாக பல விதமாக இருக்குது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் போகிறதா இருந்தால் பகவான் முன்னாடி கொஞ்சம் பச்சரிசி, துவரம் பருப்பு, கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை, இதெல்லாம் பகவான் முன்னாடி வச்சுட்டு துளசி வச்சுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம கையிலேயே பகவானை தூக்கிட்டு போகலாம், அவருக்கு எங்கெங்கே நம்ம வந்து முடியுமோ அங்கெல்லாம் பிரசாதமாக பழமோ ஏதோ ஒன்று வாங்கி நெய்வேத்தியம் பண்ணிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட இருந்த டெய்ன்ட்டி கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறது, ரெண்டாவது நம்ம அவ்வளோ தூரம் போகிறோம், அந்த இடத்துல சுத்தம் இருக்கா இல்லையா அதெல்லாம் தெரியாது, எங்கெங்கேயோ தங்குவோம். பேசிக்காக அந்த காலத்துலலாம் என்ன இருந்தது, நைட்டில் வந்து டாமெண்ட்ரி மாதிரி பெருசு பெருசாக எங்கே ஹால் கிடைக்குதோ அங்கே தான் படுத்துக்குவாங்க. காட்லேயும் என்ன சொல்கிறது ரோட்லேயும் ஓரத்தில் பிளாட்ஃபார்ம்லேயும் அப்படி படுத்து தான் இன்றளவு கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிளாட்ஃபார்மில் படுத்துருக்கிறத பார்க்கலாம். வேறு ஊர்லேருந்து வந்திருப்பாங்க சாமியை கும்பிட்றதுக்காக. ஸோ அப்படி இவங்க யோசிச்சுட்டு ரெண்டு வருஷம் போகாமல் இருந்துடுறாங்க. அப்போ இந்த மகள் சொல்கிறா, கர்மாவை பேர், அப்பா அப்பா நீங்கள் போயிட்டு வாங்க, கிருஷ்ணருக்கு நீங்கள் எனக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுங்க, நான் அந்த மாதிரி பண்ணுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி அவளை நல்லா ட்ரெயின் பண்ணி பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் காசிக்கு போகிறாங்க. இவ ஃபஸ்ட்டு டே வந்து இவ சமைக்கிறா. சமைச்சிட்டு ரொம்ப அழகான ஒரு கிச்சடி பண்ணுறா. கிச்சடி பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட முன்னாடி கொண்டு போய் வைக்கிறா. அதுக்கப்புறம் அப்பப்போ சாமி சாப்பிட்டுடுச்சா இல்லையா, சாமி சாப்பிட்டுடுச்சா இல்லையா. ஆக்சுவலாக நான் கூட சின்ன பிள்ளையில ரொம்ப இதை பண்ணுவேன். நான் எங்கள் அப்பா எனக்கு மீராபாய் கதையும் ருக்மணி கதை சொல்லியிருந்தாங்க. எங்கள் அப்பா ருக்மணி வந்து கிருஷ்ணருக்கு இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு வச்சுட்டு கிருஷ்ணா சாப்பிடு சாப்பிடுன்னு காத்துக்கிட்டே இருப்பாங்களாம். எங்கள் அப்பா சொன்ன கதை இது. அதே மாதிரி நானும் வந்து நெய் சாதம்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு காத்துட்டே இருப்பேன். ஆனால் கர்மாபாய்க்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்கல. அப்போ கர்மாபாய் என்ன பண்ணுறாங்கன்னா எட்டி எட்டி பார்க்குறாங்க, சாப்பாடு அப்படியே இருக்குது. ஸோ அவங்க அன்றைக்கி பூரா சாப்பிட்றதே இல்லை. கிருஷ்ணருக்கு நான் சமைச்சது பிடிக்கல போல இருக்குது, அதான் அவர் சாப்பிடவே இல்லைன்னு அன்றைக்கி ஃபுல் டே அந்த குழந்தை சாப்பிடாமே இருந்துடுது. இப்படியே ரெண்டு நாள் ஆகிடுது. ரெண்டு நாள் அந்த குழந்தை சாப்பிடல. கிருஷ்ணருக்கு இப்போ கஷ்டமாயிடுது. ஐயோ என்னடா இது, இந்த குழந்தை வந்து நான் வந்து சாப்பிடணும்னு எதிர்பார்க்குதே, இப்போ நான் என்ன பண்ணலான்னு அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த குழந்தை என்ன பண்ணுது, ரெண்டு நாளாக நான் கிச்சடி வந்து உப்பு போட்டு தானே பண்ணேன், அதனால தான் பகவானுக்கு பிடிக்கல போல இருக்குது. நான் வந்து இந்த தடவை குட்டு குட்டுனா வந்து வெல்லம் வெல்லம் போட்டு நான் கிச்சடி பண்ணுறேன், அப்போ கண்டிப்பாக என் கிருஷ்ணருக்கு பிடிக்கும் இல்லையான்னு சொல்லி நல்ல வெல்லமெல்லாம் போட்டு, பாவம் கையெல்லாம் சுட்டுக்குது, சின்ன குழந்தை தானே, ஒம்பது வயசு தானே, அதை அடுப்பு பற்ற வச்சு அது ஃபூ ஃபூன்னு ஊதி அதில் சமைச்சு அப்புறம் கொண்டு வந்து பகவான் முன்னாடி வச்சுட்டு, கிருஷ்ணா உனக்கு வெக்கமாக இருந்ததுன்னா நான் அந்த சின்ன திரையை போட்டுறேன், நீ வந்து என்ன பண்ண, ஏன்னா அது கோயிலெல்லாம் பார்த்துருக்கு திரை போடுறத, திரையை போட்டுடுறேன், நீ வந்து சாப்பிட்டுடு ஓகேயா, நீ சாப்பிட்லன்னா நான் இன்றைக்கும் பட்டினி தான், பசிக்குது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு திரையை போட்டுட்டு அப்படியே உக்காந்துருக்கு. கிருஷ்ணன் சாப்பிட்ருப்பாரா சாப்பிட்ருப்பாரா, மணி என்னாச்சு மணி என்னாச்சு, கதவை திறந்து வச்சிருக்கு. ரோட்டில் போகிற வரவங்க கிட்டலாம் அண்ணா அண்ணா மணி என்னாச்சு, அண்ணா அண்ணா மணி என்னாச்சு அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஸ்க்ரீனை விலக்கி பார்த்தா கப்பில் பாதி சாப்பாடை காணோம். இதுக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, என் கிருஷ்ணர் வந்து சாப்பிட்டுட்டாரு, கிருஷ்ணர் வந்து சாப்பிட்டுட்டாரு அப்படின்னா அவருக்கு இனிப்பு தான் பிடிச்சிருக்கு, வெல்லம் போட்ட கிச்சடி தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அதுலேருந்து ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிடுது. டெய்லியே கிருஷ்ணர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. அந்த கிண்ணம் காலியாக ஆரம்பிக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஊருக்கு போன பெரியவங்கெல்லாம் திரும்பி வராங்க. வந்த உடனே அவங்க அம்மா வந்து குளிச்சுட்டு, என்னப்பா நீ எல்லாம் சாமிக்கு வச்சேன்னு, ஓ நான் வச்சேனே சாமி கூட நல்லா சாப்பிட்றாருன்னு அவங்க அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு வருது. சாமியாவது சாப்பிட்றதாவது நம்ம ஏதோ வைக்கிறோம் சாஸ்திரத்துக்கு, அது பகவான் சாப்பிட்றாரு நம்ம மானசீகமாக நினச்சிக்கிட்டு நம்ம எடுத்து சாப்பிட்றோம், அவ்வளோதான். யாருமே அதை நம்புறதில்ல. பகவான் முன்னாடி நம்ம வைக்கிறோம், அது வந்து நம்ம ஒரு கடமையாக வைக்கிறோம். கடவுள் அதை சாப்பிட்டாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணாமல் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறதுனால நம்ம எல்லோரும் அது ஒரு கடமையாக பண்ணிடுறோம். எல்லாரும் நான் சொல்லக்கூடாது, என்ன மாதிரி பல பேர் அது ஒரு கடமையாக பண்ணுறோம். ஆனால் கண்டிப்பாக அவர் சாப்பிட்றாருன்னு நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து சாமி சாப்பிட்றாரா, அது எப்படி இருக்கும், சரி அப்புறமா கேட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுறாங்க. கிச்சனில் இவங்க குளிச்சுட்டு வந்து சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலான்னு பார்த்தா வெல்லத்தையே காணோம். என்னது இது, ஒரு பானை வெல்லம் வச்சுட்டு போனேன், வந்தால் ஒரு சின்ன பீஸ் வெல்லம் கூட இல்லையே அப்படின்ட்டு இந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்குறாங்க. சொல்லி, இல்லைம்மா நான் முதல்ல வந்து உப்பு போட்டு பண்ணேன்னா சாமிக்கு பிடிக்கவே இல்லை, நான் வெல்லம் போட்டு பண்ணதுக்கப்புறம் தான் என் கிருஷ்ணருக்கு பிடிச்சது, அதனால தான் எல்லா வெல்லத்தையும் போட்டு பண்ணிட்டேன், இரு இரு நான் போய் வெல்லம் வாங்கிட்டு வரேன், காசு கொடு அப்படின்னு சொல்லுது. இவங்களுக்கு நம்பவே முடியல. காசு கொடுக்குறாங்க. இது ஓடி போய் வெல்லம் வாங்கிட்டு வருது. அம்மா அம்மா நீ பண்ணால் அவருக்கு பிடிக்காது, நான் பண்ணால் தான் பிடிக்கும், அது ஏன் நான் பண்ணால் பிடிக்காதுன்னு அந்த அம்மா பண்ணி வைக்கிறாங்க. அந்த கப்பு அப்படியே இருக்குது. நான் சொன்னேன் இல்லை, இதை பாருங்கள் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது சமைச்சு சாமி முன்னாடி வச்சுட்டு திரையை போட்டுடுது. அம்மா நீ பாரு, இப்போ திரையை திறக்கும் போது டன்டடை அங்கே இருக்காது பாரேன், கிச்சடி இருக்காது பாரேன்னு சொல்லுது. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஸோ ரெண்டு பேரும் அப்பா அம்மா உட்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து திரையை விளக்குனா முக்கா கிண்ணம் வந்து காலியாக இருக்குது, கொஞ்சம் தான் அதில் இருக்குது. அந்த குழந்தைக்கு மற்ற ஒரு இன்னொரு பிரசாதத்தில் சேர்த்து சாப்பிட்ற அளவுக்கு அதில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது, எப்பேற்பட்ட குழந்தைன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. கிருஷ்ணர் வந்து இந்த குழந்தையோட இந்த அன்னத்தை எடுத்துக்கிறாங்க. கொஞ்ச காலத்தில் இந்த தாய் தந்தையர்கள் இறந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த கர்மா என்ன பண்ணுறான்னா, அவளுக்கு கல்யாணமே பண்ணிக்க பிடிக்கல. அவளுக்கு சகலமும் கிருஷ்ணர் தான், சகலமும் அந்த என்ன சொல்கிறது அந்த ஜெகநாதர் தான். அவரையே அவள் வந்து ஆக்சுவலாக அவங்க வீட்டில் வந்து ஜெகநாதருடைய சிலை இல்லை, கிருஷ்ண சிலை தான் இருந்தது. ஸோ அவர் ரொம்ப கிருஷ்ணர் மேலே ஈடுபாடாக இருக்கிறதுனால, சரி இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னோன்னே வேண்டாம் நம்ம வேறு ஊருக்கு போகலான்னு சொல்லி அந்த ஊர்லேருந்து அவள் கிருஷ்ணரையும் தூக்கிக்கிட்டு அப்படியே சேத்ராடனமாக வேறு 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 ஊருக்கு போய் போய் கடைசியில் வந்து அவள் ஜெகநாதர் இருக்கக்கூடிய பூரிக்கு வந்து சேர்றாங்க. பூரியில் வந்து சேர்ந்தோடனே இவங்களுடைய பக்தியை பார்த்த அங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன குடிசை போட்டு கொடுக்குறாங்க, நீ இங்கேயே இருந்துக்கோம்மா அப்படின்னு சொல்லி. அவங்க அங்கேயே உட்காந்து டெய்லி கிருஷ்ணருக்கு பிரசாதம் பண்ணிவிட்டு யாராவது ஊரில் இருக்கவங்களாம் இவங்க பக்தியை பார்த்து ரொம்ப மெச்சி எதாவது கொண்டு வந்து அவங்களே கொடுத்துட்டு போவாங்க. இவங்க அதில் சமைச்சு அவருக்கு வச்சுட்டு இவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு குட்டி பையன் ஓடி வரான். எனக்கும் உங்கள் பிரசாதம் வேணும், உங்கள் பிரசாதம் ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லோரும் சொல்கிறாங்க, எனக்கு உங்கள் பிரசாதம் வேணும். அப்படியா, வாயேன் சாப்பிட, ஆனால் நான் என் கிருஷ்ணர் கொடுத்துட்டு தான் உனக்கு கொடுப்பேன், ஓகேயா அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகேன்னு சொல்கிறான். டெய்லி அவனுக்கும் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சில சமயம் இந்த பொண்ணு வந்து ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சு நைட்டெல்லாம் புலம்பிகிட்டே இருக்கும். கிருஷ்ணா நீ எங்கே இருக்க, கிருஷ்ணா நீ எப்படி இருக்க, கிருஷ்ணா இப்போ நீ விருந்தாவனத்தில் ராசலீலை பண்ணிகிட்டு இருப்பல்ல, கிருஷ்ணா இப்போ நீ வந்து போட் ஓட்டிகிட்டு இருப்பல்ல, இப்போ நீ வந்து கம்சனோட சண்டை போட்டுட்டு இருப்பல்ல, இப்படி பேசி பேசி நைட்டு பூரா காத்தால லேட்டாக எழுந்திரிக்கும். லேட்டாக எழுந்திரிச்சு இது பல்ல தேய்ச்சிட்டு அப்படியே குளிக்காமையே வந்து பிரசாதம் பண்ணும். ஏன்னா அவ அந்த மாதிரியான ஒரு பக்தி அவளுக்கு எல்லாமே வந்து இப்படி தான் பண்ண அப்படி பண்ணணும்னு தெரியாது. இப்படி அவ பிரசாதம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு பெரிய சாது அந்த பக்கமாக வராரு. சாது வந்து இந்த பொண்ணுடைய குடிசைக்குள்ளே வராரு. வந்து உக்காந்தவர் சாதுக்கும் அந்த பிரசாதத்தை கொடுக்குறான். ஏம்மா நீ குளிச்சுட்டு பண்ணியா குளிக்காமல் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவளுடைய கோலத்தை பார்க்கும்போது அவள் குளிக்கலைங்கிறது அவருக்கு தெரியுது. உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் குளிக்கல சாமி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா குளிக்கணும், குளிக்காமல் பகவானுக்கு நீ பண்ணவே கூடாது, ஓகேயா, இனிமேல் நீ குளிச்சுட்டு தான் சாமிக்கு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சரின்னு சொல்லி அடுத்த நாள் காத்தால எழுந்திரிச்சு வீடெல்லாம் பெருக்கி முடிச்சு, ஏன்னா குளிக்க போனாலே துணி துவைக்கணும், அப்புறம் மற்ற வேலைகள் பண்ணணும், அது எப்படி லேட் ஆகிடுது. இந்த குழந்தை வந்து காத்திருக்கு, குடு குடு குடுன்னு கேட்குது. கொஞ்சம் இரு, நான் இன்னும் கிருஷ்ணருக்கே கொடுக்கல, உனக்கு என்ன அவ்வளோ அவசரம், சுப் உட்கார அந்த ஓரமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி லேட் பண்ணிடுறான். லேட் பண்ணோன்னா அங்கே உச்சிக்கால பூஜைக்கு வந்து ஜெகநாதர் கோயிலில் டாங் டாங் டாங்னு மணி அடிக்கிறாங்க. இந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, ஜெகநாதரே தான். அறக்க பறக்க அப்படியே பரிதவிக்க ஓடுறாரு, டப டப டபன்னு ஓடுறாரு. ஓடி போய் கோயிலில் போய் அந்த சிலைக்குள்ளே ஐக்கியமாயிடுறாரு. அப்போ வாயில் அவர் சாப்பிட்ட அந்த கிச்சடி மட்டும் ஊட்டிக்கிட்டே இருக்கு. இதை பார்த்த அந்த பாண்டா, பாண்டான்னா ஐயர், இதை பார்த்த அந்த பாண்டாக்கு தெரிஞ்சு போகுது, ஜெகநாதா நீ எங்களுக்கெல்லாம் டிம்கி கொடுத்துட்டு வேற யாரோ ஒரு பெரிய ஒரு டிவோட்டி வீட்டுக்கு போய் அந்த வீட்டில் போய் நீ சாப்பிட்டு வந்திருக்கேங்கிறது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. கொடுத்து வச்ச மகராசி அவள் சாப்பாடை நீ போய் சாப்பிட்ருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார். இப்படியே நாட்கள் பல போகுது. கொஞ்ச நாளில் கர்மாபாய்க்கு மெதுவாக முதுமை வந்து அவங்க உடம்பு சரியில்லாமல் இறந்தும் போயிடுறாங்க. அவங்க இறந்த உடனே அந்த ஊரே வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈம சடங்கு எல்லாமே இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து பண்ணுறாங்க. அண்ட் ஜெகநாதர் கோயிலில் ஜெகநாதர் கண்ணில் இருந்து அப்படியே தார தாரையாக தண்ணி வருது. இதை பார்த்து அந்த பாண்டாக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது, என்ன இவ்வளோ கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லி. அப்போ ஜெகநாதர் அன்றைக்கி ராத்திரி அவர் கனவுல வந்து சொல்கிறாரு, இனிமேல் எனக்கு கர்மாபாய் மாதிரி யார் இவ்வளோ அன்போடு எனக்கு வந்து கிச்சடி பண்ணி கொடுப்பாங்க, எனக்கு அந்த கிச்சடி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ அவங்க இல்லையே, அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க வந்து வைகுண்டத்துக்கு போயிட்டாங்களே, இனிமேல் இங்கே இருக்கிற எனக்கு யார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பாண்டா டக்குன்னு எந்திரிக்கிறாரு. இதெல்லாம் கனவுன்னு அவருக்கு புரியுது. ஸோ பகவானே கனவுல வந்து சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே கர்மாபாய் பேரில் இன்றளவும் அங்கே நூற்றி எட்டு போகு, சப்பன் போகு, ஆயிரத்தி எட்டு டிஷ்ஷு, இந்த மாதிரி எல்லாமே பகவானுக்கு பிரசாதம் வச்சாலும் முதல் பிரசாதம் கிச்சடி தான். ஜெகநாதர் கோயிலில் அவ்வளோ பிரசாதத்துக்கும் முன்னாடி ஒரு கப்பில் கிச்சடி இருக்கும். கர்மாபாய் கிச்சடின்னே பேர். அதை எனக்கு கிடைக்காதா உனக்கு கிடைக்காதான்னு எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்க பேரில் இன்றளவும் அந்த பிரசாதம் அங்கே அமோகமாக விநியோகம் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த கதையை உங்களோட எதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன்னா, எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்த ஒரு கர்மாபாய், அவங்க வந்து பகவான் மேலே இருந்த அன்பில் அவங்க கல்யாணமும் பண்ணிக்கல, அவங்க தனக்குன்னு ஒரு உறவை தேடிக்கவே இல்லை. ஏன்னா அந்த உறவு அவங்களுக்கு கிருஷ்ணனோட அந்த இருந்த, ஏன்னா அந்த கிருஷ்ணனோட அவங்களுக்கு இருந்த உறவு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தனிமைங்கிற அந்த ஃபீலே கொடுக்கல. பல பேர் என்ன கேட்குறாங்க, எப்படி உங்களால் தனிமையாக இருக்க முடியும், எப்படி உங்களால் வந்து தனியாக வாழ முடியும், எப்படி தனியாக இருக்கீங்கன்னு. ரொம்ப ஆனந்தங்க தனியாக இருக்கிறது, ரொம்ப ரொம்ப ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோடைய என்ன சொல்கிறது சுகம் என்னன்னு தெரியும். ஆனால் நமக்கு வந்து பந்தம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என் புள்ள என்னை கவனிக்கலையே, என் பொண்ணு என்கிட்ட பேசலையே, ஐயோ என் வீட்டுக்காரர் இப்படி சொல்லிட்டாரு, பந்தம் இருக்கும்போது அந்த தனிமையோட சுகம் தெரியாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம சுற்றி இருக்கிற பந்தத்துக்கிட்ட இருந்து அட்டென்ஷன் எதிர்பார்க்குறோம். ஆனால் கிருஷ்ணா டெய்லி நேரடியாக நம்மகிட்ட வர முடியாது, நமக்கு நல்லா தெரியும். எங்கேயோ இருக்கிற அவர் மேலே நம்ம ஒரு அட்டாச்மெண்ட்டை வச்சுக்கிறோம். அப்போது அந்த ஒரு உணர்வு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான உணர்வு. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த சுகம் தெரியும். Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.